மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுக்கணும்ப்பா. சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிடணும். பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு விருதுநகர் தலைவன் தலைவி. சாப்பாடு எவ்வளோ மாமா ஹோட்டலில்?
எண்பது ரூபா தொண்ணூறுரூவா.
வயிறு நிறைய போடுவியா, அளந்து போடுவியா?
இல்லை சாமி,
அளவு சாப்பாடா ஃபுல் மீல்ஸா?
அது கேட்குறத கொடுக்குறது தான் சாமி.
சரி, கால் வந்துட்டு வா. சாமர்த்தியமாக பேச பழகிருக்க, நல்ல வியாபாரி தான்.
இல்லை சார்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில் என் தங்கை பத்திரகாளியனுடைய ஆலயம் அந்த எல்லையில் இருக்குது. அதே மாதிரி அதை கடந்து சென்றால் ரோட்டோரத்தில் கருப்பசாமின்னு ஒரு இடமும் இருக்குது. இருக்கா? அதில் ஐயனாரும் சேர்ந்து இருப்பார். இருக்காரா? உன் வீட்டுக்குள்ளே போனேன், இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமாக இருக்குது. அந்த முன்னோர்களை வழிபடக்கூடிய வழிமுறைகளில் சில காலங்கள் கும்பிட முடியாத குறைகள் நடந்துச்சு. அதில் மூன்று குடும்பத்தார்களுக்கு ஒற்றுமை குறைவும் வேதனையும் நடந்து போச்சு. இப்போ ஒன்றரை ஆண்டு காலங்களாக நீ பெத்த மகன் ஊதாரி பயலாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவனை போலீஸ் விசாரணை வரக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட சில தப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் அவன் மாட்டிக்கிடுவானான்னு பார்த்தேன். ஒரு விசாரணை ஏற்கனவே வரக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதில் மாட்டாமல் காப்பாற்றி தாரேன். அவனுடைய கெட்ட பழக்கத்திலேருந்து மீட்டணும். குடிப்பழக்கத்திலேருந்து மீட்டலாம், கூத்தியா பழக்கத்திலேருந்து மீட்ட முடியாதான். ஆனாலும் வரக்கூடிய சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய அழகர் ஆற்றுல இறங்கும் பொழுது அவனுடைய தீய எண்ணங்களையெல்லாம் நீக்கி புனிதமான ஒரு கல்யாணத்தை முடித்து வாழ வச்சு தாரேன். இப்போ இருக்கக்கூடிய கடையில் உனக்கு ஒம்போதுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு உட்பட வருமானம் வர்றதுக்கு வழிவகுத்து தாரேன் மகளே. வெற்றி அடைந்து வா. கருப்பசாமிக்கு அதே விருதுநகர் எல்லை தன் மகளை பற்றி கேட்க வந்தது. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்கே மாரியம்மன் ஒரு தெய்வம் உன் வீட்டு மனைக்கு வருது. நீ இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடிய தாய் அவா. அதே மாதிரி உன் பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தொழிலையும் அமைத்து புனிதமான வாழ்வையும் அமைச்சு தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
போதை பழக்கத்தை விடணும் சார். போதை பழக்கத்தை விட்டு படித்து நல்லா.
பக்கத்தில் வா, கொஞ்சம் கண்ணை முடிக்கா என்னென்னு பார்க்குறேன். உங்கள் பக்கத்தில் வா, எட்டி வராத. ஆ, கண்ணை மூடு. கருப்பசாமி மூன்று வகையான போதைகளை கையாளுகிறான். அவன் மனதை திருத்தி வெளியாக்கி தந்தா போதுமில்ல? இந்தா காப்பாற்றி தரேன். ஒரு பிள்ளையை டாப் அடிச்சுக்கிட்டு இருக்கான், மாட்டாமல் காப்பாற்றுறேன் போ.
அதே விருதுநகர் எல்லை வீடு டாக்குமெண்ட் சம்மந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யார்? வாயாங்க. உன்னுடைய டாக்குமெண்ட் நகல் எடுத்து பார்த்தேன். நகல் வந்து பட்டாவுக்கு தகுந்தாப்புல இருக்குது. பத்திரம் அந்த காலத்தில் எழுத்து முறைகளில் எழுதப்பட்டிருக்கு. அதனால் ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதையும் விலை பேச முடியாது, பயன்படுத்த முடியாதுன்னு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ ரீகவுண்டிங் பண்ணி பத்திரத்தை மாற்றி எழுதணும். உங்களுடைய ஆதார கார்டுலேருந்து எல்லாம் கொண்டு வான்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதனால் பட்டா எண்ணும் பத்திரத்தையும் ஒன்று அடித்து தந்தால் போதுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
நகைகளும் பத்திரமும் ஒன்றா.
வந்தா ஒன்றாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
என் மகனுக்கு வரணும், என் மகனுக்கு.
வந்து சேரும். நல்லா இரு, சந்தோஷமாக கல்யாணத்தை முடிச்சுட்டு வா. கருப்பசாமிக்கு சிவகாசி, கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நேராவது வாப்பா. உன் வீட்டுக்கு போகிற வழியில் கம்பெனிக்கு இடையில பெருமாள் கோயில் தெரியுது. எங்கடா இருக்குது? மேற்கிட்டு பெருமாள் கோயில் இருக்கா? சங்கு சக்கரம் தரிசோடு இருக்கார. கருப்பசாமிக்கு உன் பட்டாசு கடைக்கு லைசன்ஸை பார்த்தேன். லைசன்ஸ் ஏற்கனவே முடிஞ்சு மூணு மாதம் ஆகுதே. அதெல்லாம் எப்போ ரெனுவல் பண்ண போகிற? என்ன ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் பழைய ஆள் ஒருத்தர் மாதிரி சீல் வச்சுட்டு போயிட்டார், ஞாபகம் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நூற்றி இருபத்தி ஆறு பெரிய கம்பெனிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொருத்தன் மீள முடியாமல் இருக்கான். இப்போ இந்த வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், லைசன்ஸையும் ஓகே பண்ணி தரேன். வேறு என்ன வேணும்? பக்கத்தில் வா. இந்தா கடன் பட்டிருக்க பணத்தை தரேன், வெற்றியாகி வா. நல்லா இரு. அப்படியா? பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? சிவகாசி. கருப்பசாமிக்கு. ஆ ஆ ஆ ஆ அப்படியா? சரி சரி. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலையை எதிர்பார்க்கிய நடக்காது. மத்திய சர்க்காரில் அவனுக்கு போஸ்டிங் இருக்குது. என்ன பணச்செலவுலாம் வாங்கி தந்தால் போதுமா? இந்த அப்படி மொதல் மாதத்து மூலம் கோயிலில் கொண்டு வந்து கொடுத்துரு. நல்லா இரு. கருப்பசாமிக்கு. அப்படியா? உடல்நிலை சரியில்லாமல் கேட்டு வந்தது யார்? சிவகாசி எல்லை. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாப்பா வாப்பா வாப்பா. இந்த உடல்நிலை கோளாறு, இடுப்பு நரம்பு சம்பந்தமான வலியும் மார்பு சம்பந்தமான வலியும் இருக்கு அவளுக்கு. உயிருக்கு ஆபத்து வருமோ, ட்ரீட்மெண்ட்டு செலவு இல்லையேங்கிற வேதனையில் நீ கேட்க வந்திருக்க. செய்வன கோளாறு நடக்கலை. கற்பனை வீட்டு எந்த பேட்டியும் ரூபாய் கொடுத்து ஏமாந்து போயிடாடா முட்டாளு. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பாங்க. இந்தா பக்கத்தில் வா, பக்கத்தில் வாயா. காப்பாற்றி தந்தா போதுமா? கண்ணை மூடி என்னைய மட்டும் நினச்சிக்கா உள்ளத்தில். ஆய் காப்பாற்றியாச்சு, எழுத்துருவா ஓடு. கருப்பசாமிக்கு. அப்படியா? அதே சிவகாசி என் பிள்ளை வேலை சம்மந்தமாக எனக்கு விளக்கம் வேணும்னு கேட்டது யாரையா? என்னடா படிச்சிருக்கிற? எம்சிஏ. அப்படியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நல்ல பையன் தான், நல்லா படிச்சிருக்க. ம் அறுபத்தஞ்சி சதவீதம் தானே மார்க் எடுத்திருக்க. என்ன கால் வந்துட்டு வா. ம் பக்கத்தில் வா. அரசு வேலை வேணுமா ப்ரைவேட்டில் வேணுமா? உட்காருங்க.
நீங்கள் வாங்கி கொடுங்க.
சத்தமாக பேசலாமே, யார் நம்மளை நெஞ்சிருப்பாரா உலகத்தில்? கண்ண முடியா தம்பி.
ஆ ஆ அப்ளிகேஷன் ஏற்கனவே போட்டிருக்கியோ? ஒன்று போட்டிருக்க, இன்னொன்று ஒரு பயோடேட்டா ப்ரைவேட் கம்பெனிக்கு ஒன்று கொடுத்துருக்கிய. ஆறு மாதம் கழிச்சு செய்தித்தாளில் உனக்கு தேவையான போஸ்டிங் ஆர்டர் ஆகுதுன்னு சொல்லி ஜிஓ வந்துடும். என்ன, அதில் உனக்கு வேலை கவர்மெண்ட் போஸ்ட்டு கிடைக்கும். வெற்றி ஆகிக்கா. இந்தாப்பா, இதுக்கிடையில் கல்யாணம் சம்மந்தமாக ஒரு கேள்வி வரும், அடுத்து பேசுவோம். என்ன அவன் கூட்டு வந்துட்டான், நீ ஏற்றுக்காப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு பார்க்க. அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை நிறைய பணங்களை நஷ்டமாக்கி வேதனைப்பட்டு வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏற்கனவே தொழில் வந்து ஒரு வருஷ காலமாக சரிவு தான், மனவேதனைக்குரிய சம்பவமாக இருக்கிறது. ஒரு இடம் சம்பந்தமான மனக்குழப்பமும் அதில் ஆடிக்கிட்டு இருக்கும். இப்போ நீ மூணு பேருக்கு கொடுத்த பணத்தில் ஒருத்தன் தந்திருப்பான், ரெண்டு பேரும் தரமாட்டான். அவங்கள வாங்கி தந்தால் போதுமா? ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்கான், போயிடுவோமா? கருப்பசாமிக்கு வாப்பா, உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன். இந்தா, இன்னொரு இடத்துல வீடு கட்டணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது என்கிட்ட கேட்டு கட்டிக்கா. வா, பக்கத்தில் வெற்றி அடைஞ்சு வா. வா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? யாருக்கு வலி வேதனை? யாருக்குப்பா வலி வேதனை? அருப்புக்கோட்டையில் இன்சூரன்ஸ் போடாமல் ரெண்டு மாடு கிடக்கா. இன்சூரன்ஸ் ஒழுங்காக போடலையா?
மாடு அம்மா அப்பா.
இன்சூரன்ஸ் இல்லாமல் மாடு இருக்குது, போடுவா, கால் வந்துட்டு வா. என்னென்னு கேட்போம். இன்னும் மாட்டுக்கு காற்றுல கம்மல் போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் லோனில் பிடிச்சது. அப்போ நம்ம அம்மாவையும் லோனில் தான் பிடிச்சியாப்பா அப்படின்னு ஒரு பையன் கேட்பான்ல. பக்கத்தில் வா தம்பி, வரக்கூடிய மாசி மாதத்தில் உனக்கு புதுமையாக ஒரு இடம் கிடைக்கும். அதில் சுமார் இருபத்தி ஏழு மாடுகளை பிடிச்சி பண்ணையை வச்சுக்கா, வெற்றி உண்டு, செல்வாக்காக இருக்க வைக்க. வேறு என்னடா வேணும்? நல்லா இரு, சந்தோஷமாக இருமானே, போயிட்டான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோயில்பட்டி பிள்ளையின் கல்வி வேலையை பற்றி கேட்க வந்தது யார்? மகன் கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது. கருப்பசாமிக்கு நல்ல காலில் உள்ள சொல்லமாடசாமி பக்கத்தில் இருக்கார், உங்கள் வீட்டு பக்கத்தில். கால் வந்துட்டு வா. சொல்லமாடசாமி இருக்காரானே பார்த்தியா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மகனுக்கு இப்போதைக்கு நேரங்கள் சரியில்லாமல் இருக்குது. அதனால் சொந்த பந்தங்களில் பெண் அமையாதுப்பா, வேண்டாம். சரியா? வைகாசி மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை நடத்தி தாரேன். என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு என்னென்ன கம்பளம்லாம் ஜன்னல்லாம் செஞ்சு வச்சுருக்க?
எல்லா மரத்துலையும் இருக்குது. வேம்பு.
பல மரத்து சாதி வச்சுருக்கிற, பெயிண்ட் அடித்து இன்னும் மரம் தெரியாமல் வச்சுருக்க.
ஆமாம், வேம்பு. இல்லை.
கால் வந்துட்டு வா. ம் ம் சரி. இந்த இந்த மாதத்துலேருந்து வியாபாரம் விறுவிறுன்னு ஓடும். ரெண்டு கான்ட்ராக்ட்கார நண்பர்கள் ஒன்றை வந்து பார்ப்பாங்க. எல்லாம் இருக்கிற பூரா விற்று தந்துடுறேன். அடுத்து புதிய மரத்தையும் வாங்கி தரேன். ஓடு. கருப்பசாமிக்கு அப்படியா அப்படியா அப்படியா? சொத்து சம்மந்தமான விஷயம் கேள்வி கேட்டு வந்தது யார்? அந்த தோட்டத்தினுடைய மேப்பை போட்டு பார்த்தேன். அதில் பாதை, அந்த ஒரு ஓரத்தில் பாதை வேறு ஒரு பொது பாதை ஒன்று வருது. அந்த இடத்துல வந்து பங்கு வைக்கிறதுல குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதானே? கால் வந்துட்டு வா. தாத்தா விறுவிறுன்னு சொல்லுது, புரிய முடியல, ரெண்டு வார்த்தையோட வெளியே விட்டுருவார் போலுக்குன்னு பயப்படுதியா? உட்கார். ம் அந்த இடத்துக்குள்ளே ஏற்கனவே உங்களுக்கு பங்கு தரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாலேயே பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையில் மந்திர தந்திரம் நடந்திருக்குங்கிறது உண்மை. அதனால் வீட்டுக்குள்ளே மனக்குழப்பமும் உடல்நிலை சோர்வுகளும் ஏற்பட்டிருக்கும். இப்போ போலீஸ் வழக்கெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய நிலைமையில் வந்திருக்கிய. உங்கள் பங்கை ஒழுங்காக வாங்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
பிள்ளை படிப்பு, கடன் கடன் கடன்
பக்கத்தில் வா. முதல்ல கல்வி சம்மந்தமான கூப்பிட்டேன், காது கேட்காம இருந்துக்கிட்டல்ல, கெட்டிக்கார பிள்ளை நீ. இந்த வெற்றியாக்கி தரேன், கடத்தை தீர்த்து தரேன், பட்டதாரியாக படித்து பயனுள்ளவளாவா, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கணவருடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யார்? ஒன்று ரெண்டு ஃபைவ் ஜீரோ ஒன்று. நீ வாமா, கால் வந்துட்டு வா, என்னென்னு கேட்டுக்கா, ஒரு வாரத்துக்கு இடம் இருக்குது. வாடா தம்பி, நீ என்ன யார்? மகனை பற்றி கேட்க வந்தவன்னு சொன்னதுக்கு நீ வராமல் இருந்துக்கிட்ட, தன்னை மறந்து நிற்கிறீங்களே, என்ன வேணும்? இது யார்? குழந்தை இருக்கா உனக்கு? என்ன குழந்தை வேணும்? இந்த விரலை பிடி, இந்த விரலை பிடி, நீ தள்ளிடு என் செல்லக்குட்டி, பக்கத்தில் வாப்பில் நெருங்கிருப்பில், கண்ணை முடுக்க ரெண்டு வரும். என்ன உன் புருஷனை பற்றி உனக்கு விதவிதமான ஆராய்ச்சி? அவன் மனசும் அவனுடைய நடைமுறையும் உன் உள்ளத்துக்குள்ளே கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்குதே, உண்மையா? ஓய், அப்படிதானே? கால் வந்துட்டு வாங்க ரெண்டு வரும். பொம்பளை பிள்ளை உத்தரவு இருக்குது, வரக்கூடிய தை மாதத்தில் ஜனனமாகும். என்ன பேர் வைக்கலாம்?
நீ என்னவே சொன்ன
என்ன பேர் வைக்கலாம்? குபேர லட்சுமின்னு பேர் வச்சுக்கா. கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் வராரு, அங்கே போய் என்னடா சொல்லிட்டு வந்தீங்க? அது சொல்லிக்க, ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பொழுது முருகான்னு பேர் வைடா, அதான் முத உத்தரவு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லியிருக்கேன், நான் தான் ஜெயிப்பேன்டா, ஆனந்தமா இரு வா. அந்த பிள்ளைகிட்ட அடிக்கடி கோவப்படுத, வார்த்தையை கொஞ்சம் திருக்கி வச்சு காப்பே உள்ள நீ போயிட்டு வா. இந்தா நல்லா இரு மகளே, பேத்தியாளோட என்னைய பார்க்கவா, நல்லா இரு போ. இன்னொரு வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடாகும்போது தானாக வருவலா, பார்த்துக்கிடுறேன் வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் நினைக்கிற வேலை கிடைக்குமான்னு கேட்டு வந்தது யார்? கம்ப்யூட்டர் சொந்தமாக எல்லாம் தெரியுமா? அப்படியா? கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு போஸ்டிங் இருக்குது, போட்டுருவோமா? கால் வந்துட்டு வா. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருக்குது உனக்கு, கிடச்சிரும். என்ன மாப்பிள்ளைக்கு வேணுமா? பக்கத்தில் வா.
எக்ஸாம் எழுதிக்கிட்டா
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாவது மாதத்துக்கு பிறகு உன் மருமகனுக்கு வேலை கிடைக்கும்.
என் பையன்
அதுக்கு முன்னால் எல்லா வழிகளையும் உருவாக்கி தரேன்.
குழந்தை சாமி, குழந்தை வேணும் சாமி.
பக்கத்தில் புருஷன் முண்டாட்டியாக வந்து கேட்கணுமா, தாரேன்.
அப்படியா?
என்ன பக்கத்தில் வாங்க. என்னய்யா நீங்கள் வந்து நிற்கல யார்? ஓ, திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ?
ஆமாம்
என்னது அது?
இன்னும் ஒரு முறை போகணும். என்ன பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பத்மாவதி அப்படின்னு பேர் வைக்கணும். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? மதுரை ஒரு தொழிலுக்காக ஒரு ப்ராஜெக்ட் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கா. ஒரு தொழிலுக்காக ஒரு ப்ராஜெக்ட் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அதுக்கு பண உதவி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கானா. கருப்பசாமி பத்திரம் டாக்குமெண்ட் சம்மந்தமாக மன உபாதை அடைந்து வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே போனேன், சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உன் வீட்டுக்குள்ளே நிறைய இருக்குது. ஆனால் மூணே கால் ஆண்டுகளாக வீடு டாக்குமெண்ட் சம்மந்தமாக வழக்கும் வில்லங்கமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையா? அது நீதிமன்றத்துக்கு போகவா அல்லது நம்மளே தீர்த்திருத்திக்கலாமாங்கிற ஒரு மனக்குறை உன் உள்ளத்தில் இருக்குது. இப்போ அதுக்கு வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வரலாம். இப்போதைக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் வராது. ஆனால் உன் பக்கத்தில் தெள்ள தெளிவான ஒரு ஆன்சரை கொடுத்து ஜெயிக்க வச்சா போதுமா? இந்தா வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்? சந்தோஷமாக ஆக்கி தரேன். ஆரோக்கியத்தில் பங்கம் இல்லாமல் நடத்தி தரேன். இந்தா கை நிறைய பணமும் தரேன். நல்லா இரு மகனே. கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? உட்கார முடியுமா அண்ணாச்சி? ம். திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமான் வாரார, வணங்குவீங்களா? வணங்குவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருதார யோகம் உள்ள குடும்பம் உங்கள் குடும்பம். ஆனால் இப்போ அந்த பொண்ணுடைய விஷயத்தில் சனி பகவான் பார்த்து கலத்தரஸ்தானம் வீக்காக இருக்குது. அதனால் தாரதோஷம் இருக்குன்னு மேலேருந்து உத்தரவில் வந்திருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வரன் அமையும், திருமண வாழ்வு சிறப்பாக நடக்கும். வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? ஒரு இடம் இப்போதைக்கு அட்வான்ஸ் ஆகக்கூடிய பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ஜெயிச்சு தாரேன். வெற்றியானு என்னை பார்க்கவா, நல்லாயிருக்கும். வாப்பா காலில் வந்துட்டு வரலாம். தம்பி என்ன வண்டிடா வச்சுருக்கிற? டூ வீலர் ஒன்றுமே இல்லை வச்சுருந்தியா? அந்த வண்டியை சரியில்லைன்னு தான் சொல்லுதேன், ரிப்பேராக இருக்குது. கால் வந்துட்டு வா. நீ எடுத்துடாத, உன் ஸ்பீடுக்கு அது செட் ஆகாது. நீ நினைக்கிற பொண்ணு உனக்கு கிடைக்காது. வந்து உட்காரு. எப்படியோ நல்ல இடத்துல கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா? வேறு என்ன வேணும்?
வீடு ஒன்று பேசிகிட்டு இருக்கான் அவனுக்கு அதனால.
அந்த வீடு பங்குனி உத்தரத்துக்குள்ளே முடிச்சு தருவேன். பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தந்துடுறேன். பத்திரமெல்லாம் தெளிவாக தான் இருக்குது. அடித்து வெளியே வந்துடலாம். இப்படி சந்தோஷமாரு. என் பேரை போட்டுக்கா வீட்டுக்குள்ளே. இந்த பணத்தை பேணி வச்சுக்கா, கோடி பெருகும். ஓடிப்போ. சாப்பிடாம பேராடா. ஏய் ம் யாருக்கோ எஃப்ஐஆர் பதிவாகுமோங்கிற ஒரு பயம் இருக்க. யாருக்கு போலீஸ் கேஸ் எஃப்ஐஆர் பதிவாகிருமோ அப்படின்னு யாரோ ஒருத்தன் பயப்படுறான். யாருக்குமா? நான் கேட்ட கேள்வி என்ன, நீ என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்க? காலில் வா. உன் பையனை போய் பார்த்தேன். தேவையில்லாமல் மூணு பேர்கிட்ட பணம் அவசரத்தில் வரவசரம் வச்சுருக்கான். அதில் அவனுக்கு பிரச்சனை இருக்குது. அதில் ரெண்டு பேர்கள் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதில் அவன் எஃப்ஐஆர் ஆகி உள்ளே போயிடுவான். மீட்டி தந்தால் போதுமா? காலில் வந்துட்டு வா. நீ வைக்கிற கதைக்கு நான் ஆளா?
சேனல் விட்டு வெளியேறணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வெளியேற மாட்டான். எப்படியாவது அவனை காப்பாற்றி வழி வகுத்து தாரேன், சண்டை இல்லாமல் முடிச்சு தாரேன். போ, இந்தா தந்துட்டேன் பாரு, ஆனந்தமாக இருப்பா.
கொடுத்தப்பா நான் குடும்பம்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? யாருக்கு உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்டு வந்தது யார்? யாருக்குயா? உன் வீட்டு பக்கம் முனீஸ்வர சாமி இருக்காரு, முனியாண்டி முனியாண்டி சாமி இருக்காரா? இன்னொருத்தன் காலில் வந்துட்டானே, இளநியை கொண்டு வந்துட்டான், தண்ணியை கொண்டு வரலையா? இருக்கட்டும். அங்கே உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பையனுக்கு ராகு என்னும் கிரகத்தை இருக்கிற இடத்த சனி பகவான் இப்போ பார்வை நடக்கிறதுனால மண்டையில் இருக்கக்கூடிய மூளையில் உள்ள ஒரு நரம்பில் பிளாக் ஆகி ஒன் சைடு இயக்கமும் உணர்ச்சியும் மற்றும் முடக்கத்தில் கொண்டு போய் வாதத்தில் விட்டுருக்கு. இப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகுங்கிற ரிசல்ட்டு தான் இப்போ இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமா?
சாமி சொன்னாங்க.
பண்ணித்தான் அவனை காப்பாற்ற முடியும், வேறு வழி இல்லை. இந்த பிறவியின் தீர்ப்பு அதுதான்.
இன்னொருத்தர்.
வீட்டுக்கு வலது பக்கம் சோறு சைடில் பாம்பு போச்சு. அது பக்கத்தில் பார்த்தேன், செய்வனைக்குரிய பொருள்கள் ரெண்டு மூன்று அடையாளமாக கிடக்கு. அதனால் தீவினைகள் நடந்திருக்கு என்பது உண்மை. அதுக்கும் இந்த நோய்க்கும் தொடர்பு கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். இது கிரகங்களால் ஆனது. உன் மகனை காப்பாற்றி தரேன். அறுவை சிகிச்சை செய்து தான் குணமாக்க முடியும். வேறு எந்த வைத்தியத்தையும் நம்பி நீ வீண் போயிடுவ. சொன்னால் சொன்னது தான், எதையும் நம்பாத. நான் சொல்கிறத கேட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வா. முதல்ல மனத்தை குழப்பாம பாரியா, பிள்ளையை காப்பாற்று போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.